டிஃபன் சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயம் மட்டும் நீங்கள் சேர்த்து செய்கிறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் வெங்காயத்தை சேர்த்து எடுத்துக்கோங்க. நான் காய் சேர்க்குறதுனால வெங்காயத்தை கொஞ்சமாக எடுத்திருக்கேன். சாம்பாருக்கு நம்ம புளி சேர்க்க போகிறதில்ல. அதுக்கு பதிலாக மூணு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி மூணு தக்காளி எடுத்திருக்கேன். சவு சவு காயை இந்த மாதிரி ரெண்டாக நறுக்கி இப்படி தேய்ச்சிங்கன்னா சுற்றி இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக வரும். அதனால் நீங்கள் கழுவிட்டு சின்ன சின்னதாக ந நறுக்கி எடுத்துக்கோங்க. சாம்பாருக்கு நம்ம பாசிப்பருப்பு மட்டும்தான் இப்போ சேர்க்க போகிறோம். பாசிப்பருப்பு நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், நாலு பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. சவு சவு காயை சேர்த்துக்கோங்க. உப்பு, பெருங்காயத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள். இதில் ஒரு சீக்ரெட்டு என்ன அப்படின்னா, இந்த ஒரு ஸ்பூன் சர்க்கரையை மட்டும் சேர்த்து sambar செஞ்சு பாருங்களேன். அப்புறம் இந்த சாம்பாரில் சர்க்கரையை சேர்க்குறத நீங்கள் விட மாட்டீங்க. தக்காளியை வாணலியில் எண்ணெயை ஊற்றி லைட்டாக வதக்கிட்டு அதையும் சாம்பாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. மூணு விசில் வரட்டும். மூணு விசில் வந்ததும் குக்கர் மூடியை திறந்து பாசிப்பருப்பு நல்லா வெந்துடக்கூடாது, இந்த மாதிரி பூவாக மலர்ந்துருக்கணும். அந்த ஸ்டேஜில் sambar வச்ச வச்சா தான் நல்லாயிருக்கும். பொடியாக நறுக்கிய மல்லித்தழையை நல்லா கழுவி சாம்பாரில் சேர்த்துக்கோங்க. வாணலியில் எண்ணெயை ஊற்றி தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு, வீட்டு மசால் பொடி இல்லைன்னா sambar தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுப்பை அணைச்சிட்டு கருவேப்பிலையை சேர்த்து சாம்பாரில் கொட்டிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். ஏன்னா அந்த மசால் பொடியோட பச்சை வாசனை போகணும். அந்த பத்து நிமிஷத்தில் அந்த பூவாக மலர்ந்துருக்கிற அந்த பாசிப்பருப்பும் கொஞ்சம் குழைவாக மாறிடும். அதுக்காக தான் நம்ம முதலையே நல்லா வேக வச்சு எடுத்துடக்கூடாது குழைவாக பாசிப்பருப்பை.